அன்பின் சிகரம் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுமா. ஒரு முறை சுவர்க்கத்தின் தலைவி அன்னை ஹல்ரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களின் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாயிருந்தார்கள். அப்போது அவர்களது கணவர் ஹல்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், எனது அருமை மனைவியே, தங்களுக்கு ஏதாவது தின்ன விருப்பம் உள்ளதா? சொல்லுங்கள், வாங்கித் தருகிறேன் என்றார்கள். அதற்கு அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் கூறினார்கள், எனது அன்பு கணவரே, நமது திருமண சமயத்தில் எனது தந்தை அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஹஸ்ரத் ரசுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு சில ஆலோசனைகள் கூறினார்கள். அதில், ஃபாத்திமாவே, உன் கணவரிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டு தொல்லை கொடுக்காதே. ஏனெனில் நீ கேட்ட பொருளை உனது கணவர் வாங்கித் தராவிட்டால் மனைவியின் ஹக்கை நிறைவேற்ற முடியாத நிலையில் அந்த குற்றத்திற்கு ஆளாக நேரிடும். ஆகவே உனக்கு எது வேண்டுமோ அதை அல்லாஹுவிடம் கேட்டு வாங்கிக் கொள் என்று கூறினார்கள். எனது அன்பு கணவரே, எனக்கு எது வேண்டுமோ அதை என் ரப்பிடம் கேட்டு வாங்கிக் கொள்கிறேன், தாங்கள் சிரமமடைய வேண்டாம் என்று அன்பாக கூறிவிட்டார்கள். இது இக்கால பெண்களுக்கு ஒரு வாழ்வியல் பாடமாகும். எனவே அன்னை ஹல்ஹத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாகும்.